வைதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் காலு வஜத்னா அலைஹா ஆபாஅனா வல்லாஹு அமரனா பிஹா குல் இன்னல்லாஹ லா யஅமுரு பில் ஃபஹ்ஷா அத்தகூலூன அலல்லாஹி மா லா தஅலமூன். ஆமன்னா பில்லாஹ். அம்மக்கள் அருவருப்பான செயல்களை செய்தால் எங்களுடைய மூதாதையர்களை முன்னோர்களை இதன் மீதுதான் பெற்றுக்கொண்டோம் என்று கூறுகிறார்கள். அல்லாஹும் இந்த செயல்களை செய்யும்படி எங்களை பணித்திருக்கிறான் என்றும் கூறுகிறார்கள். நபியே, நீங்கள் கூறிவிடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் அருவருப்பான செயல்களை செய்யும்படி ஏவ மாட்டான். அல்லாஹ் மீது நீங்கள் அறியாத ஒன்றை எடுத்து கூறுகிறீர்களா என்று நபியே நீங்கள் அம்மக்களை பார்த்து கேளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா அல் ஆராஃப் 7ஆம் அத்தியாயத்திலே 28ஆம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். மக்கா மக்கள் ஒரு அருவருப்பான செயலை செய்து கொண்டிருந்தார்கள். அது என்ன அருவருப்பான செயல், மானக்கேடான செயல்? அன்றைய காலகட்டத்தில் புனித மக்காவில் இருக்கக்கூடிய காபாவை நிர்வாணமாக அவர்கள் வலம் சுற்றினார்கள், தவாப் செய்தார்கள். இது அருவருப்பான செயல் அல்லவா? குறைஷிகள் தவிர நாங்கள் உயர்குலத்தை சார்ந்தவர்கள், எனவே நாங்கள் ஆடையோடு தான் தவாப் செய்வோம் என்று அவர்கள் மட்டும் நிர்வாணமாக தவாப் செய்யவில்லை. மற்ற எல்லா மக்களும் என்ன செய்வார்கள்? ஆண்கள் பகலிலே நிர்வாணமாக, பெண்கள் இரவிலே நிர்வாணமாக. ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர்கள் கூறிய காரணம், எங்கள் முன்னோர்கள் இப்படித்தான் செய்தார்கள், வலம் சுற்றுகிற போது தவாப் செய்யும்போது இப்படித்தான் செய்தார்கள் என்ற காரணத்தை அவர்கள் கூறினார்கள். பிறக்கும்போது நான் ஆடையோடவா பிறந்தோம், எனவே பிறந்த மேனியோடு நாங்கள் தவாப் செய்கிறோம் என்று வாதம் பண்ணினார்கள், தாவா செய்தார்கள். அதோடு இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொன்னார்கள், அல்லாஹ் எங்களுக்கு இப்படித்தான் ஏவிருக்கிறான், அம்பு செய்திருக்கிறான் என்று மற்றொரு காரணத்தையும் சொன்னார்கள். இந்த இரண்டையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிராகரிக்கிறான், மறுக்கிறான். அல்லாஹ் ஒருபோதும் மானக்கேடான செயலை ஏவ மாட்டான். அல்லாஹ் மீது இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி நீங்கள் இட்டு கட்டுகிறீர்களா, அபாண்ட பழி சுமத்துகிறீர்களா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லி, நீங்கள் அவரிடத்திலே இதை சொல்லுங்கள் என்று கூறுகிறார்.
ஒரு முக்கியமான விஷயத்தை உணர்த்துகிறான். முன்னோர்கள் அவர்கள் அப்படி ஒரு கால் செய்திருந்தார்கள் என்றால், அம்மனமாக உடையின்றி காபாவை வலம் சுற்றிருந்தார்கள் என்றால், அவர்கள்தான் அறிவில்லாமல் செய்தார்கள் என்றால், மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான், அவர்கள்தான் அறிவில்லாமல் செய்திருந்தார்கள் என்றால், அவர்கள் நல்வழியிலே இல்லாமல் இருந்திருந்தார்கள் என்றால், நீங்களும் அதை பின்பற்றுவீர்களா? உங்களுக்கு அறிவு எங்கே போனது என்று இந்த வசனத்திலே கேட்கவில்லை, வேறொரு வசனத்திலே கேட்கிறான். அப்படியானால் முன்னோர்களை நாம் பின்பற்றுவது என்றால் இந்த இரண்டு தன்மைகளும் இரண்டு தகுதிகளும் இருக்க வேண்டும். நம்பர் ஒன்று, அவர்கள் நல்வழியிலே உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்போது நாம் அவர்களை பின்பற்றலாம், தவறு ஒன்றும் இல்லை. மற்றொன்று, அறிவுக்கு பொருத்தமாக அவர் நடந்திருக்க வேண்டும். நீங்கள் செய்கின்ற செயல் இருக்கிறது, அது அறிவுக்கு பொருத்தமாக இல்லையே, இது மனிதத்தன்மையா? உடை இல்லாமல் ஆடை இல்லாமல் இவ்வாறு காபத்துல்லாவை தவாப் செய்வது என்பது அது மனிதத்தன்மையா? இது அறிவுக்கு பொருத்தமானதா? இது ஒரு மானக்கேடான செயல் அல்லவா? மானக்கேடான செயலுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஃபாஹிஷா என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அருவருப்பான செயல் என்று சொல்வார்கள். நம்முடைய மார்க்கத்திலே ஒருபோதும் அருவருப்பான செயல்களை ஏவியதே கிடையாது. நம்முடைய மார்க்கத்திலே ஏவப்பட்டிருக்கக்கூடிய அத்தனையுமே நாகரிகமான விஷயங்கள் தான், மனிதனுடைய அறிவுக்கு பொருத்தமான ஒரு விஷயங்கள் தான். முழுமையான முறையிலே உடை அணிய வேண்டும், ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அழகானவன், அழகையே விரும்புகிறான் என்று அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். பேச்சிலே நாகரிகம் வேண்டும், செயலிலே நாகரிகம் வேண்டும், அணுகுமுறையிலே நாகரிகம் வேண்டும், குடும்பத்திலே நாம் கண்ணியமாக நடக்க வேண்டும், நண்பர்களிடத்திலே சமுதாயத்திடத்திலே கண்ணியமாக கௌரவமாக நடக்க வேண்டும். இப்படி நாகரிகத்தை தான் நம்முடைய மார்க்கம் போதித்திருக்கிறது. சின்ன உதாரணம் சொல்வதாக இருந்தால், ஒரு வீட்டிற்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால், அடுத்தவர் வீட்டிற்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால், திடீரென்று பூந்த அந்த பிராணியை போன்று நீங்கள் பூந்து விடக்கூடாது, நேராக கூட நிற்கக்கூடாது. சில சமயங்கள் வீட்டிலே டோர் திறந்திருக்கும், ஓரமாக நின்று சலாம் சொல்லி அவர்களுடைய அனுமதியை பெற்றுவிட்டு உள்ளே நுழைய வேண்டும். ஒரு உதாரணம் தான் இது போன்று நூற்றுக்கணக்கான உதாரணங்கள். ஒரு முறையல்ல, இருமுறை அல்ல, மும்முறை அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி பதில் வந்தால் மட்டுமே நீங்கள் உள்ளே பிரவேசித்து விட வேண்டும், அனுமதியை பெற்று. பதில் வராவிட்டால் திரும்பி விட வேண்டும். குரானிலேயே இந்த போதனைகள் போதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முறை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிற்கு ஒருவர் வந்தார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இரண்டாம் முறையும் சொன்னார் அஸ்ஸலாமு அலைக்கும், மூன்றாம் முறையும் சொன்னார் அஸ்ஸலாமு அலைக்கும், திரும்பி சென்று விட்டார். பின்பு அந்த நண்பர் இடத்துல பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஒரு முறை சலாம் சொன்னாய், பதில் வரவில்லை இல்லை, திரும்பி போக வேண்டியதானே, என்ன மூன்று முறை சலாம்? இந்த மூன்று முறை சலாம் சொன்னால் எப்படியும் உங்களுடைய காதிலே கேட்கும், அனுமதி தருவது தராமல் இருப்பது உங்களுடைய இஷ்டம், ஆனால் பதில் சொல்லியிருப்பீர்கள் மனசுக்குள்ளே, அந்த பதிலுக்காகத்தான் நான் மூன்று முறை சொல்லிவிட்டு திரும்பினேன் என்று சொன்னார்கள். காரணம், ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உங்கள் மீது நிலவட்டுமாக என்பது அந்த வார்த்தையின் பொருள். அதற்கு பெருமானார் பதில் சொன்னார்கள் என்றால், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் நிலவட்டுமாக என்பது பொருளாகும். இது பெருமானாருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை. இது எவ்வளோ பெரிய பாக்கியம் பொருந்திய வார்த்தை. சலாத்திற்கு அவ்வளவு மதிப்பு இருக்கிறது. சலாம் என்பது அது ஒரு சடங்கான ஒரு விஷயம் அல்ல என்பது நாம் தெரிந்த ஒரு விஷயம். இப்படி இது ஒரு உதாரணம், அவ்வளோதான். இப்படி நம்முடைய மார்க்கம் எந்த வகையிலையும் அநாகரிகமான விஷயங்களை ஏவியது கிடையாது. நீங்கள் அல்லாஹ் மீது இல்லாததை நீங்கள் இட்டு கட்டுகிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். இதில் மற்றொரு முக்கியமான விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முன்னோர்கள் நல்வழியிலே இருந்தார்கள் என்றால், அறிவுக்கு பொருத்தமாக நடந்து நமக்கு பல விஷயங்களை அவர்கள் ஏவிருந்தார்கள் என்றால், பல சட்ட திட்டங்களை தொகுத்து தந்திருந்தார்கள் என்றால், அதன் பிரகாரம் நாம் வாழ தலைப்பட வேண்டும். முன்னோர்கள் சென்ற பாதையிலே செல்வதிலே எந்த ஒரு தவறும் கிடையாது. அந்த முன்னோர்கள் நல்வழியிலே இருந்திருந்தார்கள் என்றால், அறிவுக்கு பொருத்தமாக நடந்திருந்தார்கள் என்றால், எங்கள் 4 இமாம்கள் அப்படித்தான் நடந்தார்கள். அவர்கள் நல்வழியிலே இருந்தார்கள். அவர்கள் நல்வழியிலே இருந்தார்கள். அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் நெருக்கமானவர்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் முஹம்மது பின் இத்ரிஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற 4 இமாம்மார்களும் கூட பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திற்கு நெருக்கமானவர்கள் மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப சோபனத்திற்கு தகுதி படைத்தவராக இருந்தார்கள். தலைமுறையினரிலே மிக சிறந்த தலைமுறையினர் என்னுடைய காலத்தை சார்ந்தவர்கள், அடுத்து இரண்டாவது காலத்தை சார்ந்தவர்கள், அடுத்து மூன்றாம் காலத்தை சார்ந்தவர்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருல் குரூனி கருணி சும்மல்லதீன எழுனகும் சும்மல்லதீன எழுனகும் என்று கூறியிருக்கிறார்கள். ஹதீஸ் சரியான ஹதீஸ். அந்த காலகட்டத்திலே வாழ்ந்தவர்களை பற்றி அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்தவர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த சிறந்தவர்களைத்தான் நாம் பின்பற்றுகின்றோமே தவிர இன்றைக்கு நேற்று வந்தவர்களை நாம் பின்பற்றவில்லை. இந்த ஆயத்திலிருந்து நமக்கு என்ன தெரிய வருகிறது என்று கேட்டால், முன்னோர்கள் நல்வழியிலே இல்லாமல் இருந்திருந்தார்கள் என்றால், அறிவுக்கு பொருத்தம் இல்லாமல் அவர்கள் வாழ்ந்திருந்தார்கள் என்றால் அவர்களை பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது, பின்பற்றவும் கூடாது. அல்லாஹ் அப்படி ஏவவும் இல்லை. அதே சமயத்திலே முன்னோர்கள் நல்வழியிலே இருந்து அறிவுக்கு பொருத்தமான முறையில் அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்து சிறந்த ஆய்வாளர்களாக திகழ்ந்து இறை அச்சமுள்ளவர்களாக திகழ்ந்திருந்தார் என்பது நமக்கு நிரூபணமாக தெரிகிற போது நாம் அவர்கள் சென்ற பாட்டையிலே பாதையிலே செல்வதிலே எந்த ஒரு தவறும் இல்லை. நாம் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நான்கு இமாம்களை பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்பது இந்த ஆயத்திலிருந்து நமக்கு சூசகமாக தெரிய வருகிறது. எனவே அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். முன்னோர்கள் சில விஷயங்களை கண்மூடித்தனமாக செய்திருப்பார்கள், அதை நாம் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி என்ன கண்மூடித்தனமாக செய்தார்கள்? ஒரு உதாரணம் சொல்வது என்றால், ஒரு மாப்பிள்ளை கல்யாணம் முடித்துவிட்டு வீட்டிற்குள்ளே வருகிற போது ஆட்டுத்தலையை வைத்து தலையை ஆட்டுகிறார்கள் அல்லவா, இது தேவையில்லாத ஒரு விஷயம், இந்த அறிவுக்கும் பொருத்தம் இல்லாத ஒரு விஷயம். இதை நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. முன்னோர்கள் ஆண்களுக்கு மருதாணி இட்டார்கள், எனவே நாங்களும் இப்போது ஆண்களுக்கு மருதாணி இடுகிறோம் என்று சொன்னால் அதையும் நாம் ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை. மருதாணி சூடுவது என்பது அது பெண்களுக்கு மட்டும் உரித்தானதை தவிர ஆண்களுக்கு உரித்தானது கிடையாது. இது போன்ற சில சடங்குகள் நம்முடைய சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறது, முன்னோர்கள் செய்தார்கள் என்கின்ற பேரிலே. இது மார்க்கத்திற்கு உகந்ததா உகந்தது இல்லையா, உடன்பாடானதா உடன்பாடானது இல்லையா என்பதை பார்த்து நாம் செயல்பட வேண்டியிருக்கிறது. எனவே முற்காலத்திலே மக்கள் இவ்வாறு அம்மனமாக தவாப் செய்தபோது அவர்கள் கூறிய அந்த காரணங்கள் பொருத்தமற்றவை. அது போன்ற காரணங்கள் நம்மிடத்தில் இருக்குமானால் நாம் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் நல்ல காரணங்கள் இருந்தால், முன்னோர்கள் நல்வழியிலிருந்து நமக்கு எதையும் போதித்தந்தார்கள் என்றால் நாம் அதில் பின்பற்றுவதில் மிகப்பெரிய நன்மை இருக்கிறது என்கின்ற நல்ல விஷயங்களை இந்த வசனத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ் ரப்புல்லாம் நல்லர் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.